சரி, இந்த சனி தரக்கூடிய தாமதங்களை நம்ம ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுறது? செவ்வாயை வலுப்படுத்தணும். என்னங்க சொல்கிறீங்க, சனியும் செவ்வாயுமே எதிர் எதிர் கிரகங்கள், நம்ம செவ்வாயை வலுப்படுத்தி என்ன செய்ய போகிறோம்? ஆமாம், உண்மைதான். உங்கள் லக்னத்துக்கு செவ்வாய் அவயோகியாகவே இருந்தாலும் சனியுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயை வலுப்படுத்தணும். செவ்வாயை எப்படி வலுப்படுத்துறது? அவருக்கு போய் நம்ம என்ன எனர்ஜி ட்ரிங்காக கொடுக்க முடியும்? கண்டிப்பாக இல்லை. செவ்வாயுடைய அதிதேவதை யார்? முருகப்பெருமான். கந்த புராணத்தில் கூட ஒரு ஸ்டோரி இருக்குது. முருகப்பெருமான் சனி பகவானுக்கே அருள் பாலிச்சாராம். பார்வதி தேவி கூட பயந்தாங்களாம், சனியுடைய கொடூர பார்வை நம்ம குழந்தை மேலே படக்கூடாதுன்னு. ஆனால் முருகன் அந்த சனிக்கிட்ட கூட கிரேஸோட கருணையோட நடந்துக்கிட்டாரு அப்படின்னு கந்த புராணத்தில் ஒரு பாடலே இருக்குது. அப்போது செவ்வாயுடைய அதிபதியான அந்த முருகப்பெருமானை நம்ம வந்து பிடிச்சிக்கும் போது தடைகள் எல்லாம் தகர்ந்து போயிடும். ஃபாஸ்ட்டாக இருக்கிறது யார்? செவ்வாய். வேகத்துக்கு காரகம் யார்? செவ்வாய். சனி டெட் ஸ்லோ. அப்போ இந்த ஸ்லோனஸ், இந்த பிளாக்ஸ் இதெல்லாமே தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம முருக வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பாக அஷ்டம சனி, ஏழரை சனி, சனி தசை பீரியட்ஸில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.